ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்னென்னா, நம்மளுக்கு வந்து ஒரு கிஃப்ட் பார்சல் ஒன்று வந்திருக்கு. அது உள்ளே என்ன இருக்குன்னு தெரியல. நம்ம பிரித்து இப்போ வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வந்து நம்ம யூடியூப் மூலியமாக தான் நம்மளுக்கு வந்து வந்திருக்கு. யாரோ ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு பார்சல் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு தெரியல. வாங்க பார்க்கலாம், என்ன இருக்குன்னு சொல்லி உள்ளே போய் பார்க்கலாம்.
என்ன சர்ப்ரைஸ்?
என்ன சர்ப்ரைஸ்ன்னு தெரியல, என்னன்னு பார்க்கலாம்.
பயமா தான் இருக்கும்.
அது மட்டும் இல்லை, எங்களுக்கு வந்து இதுதான் வந்த ஃபஸ்ட்டு கிஃப்ட் பார்சல்.
ஃபர்ஸ்ட் டைம்
எங்களுக்குமே பார்க்கறதுக்கு வந்து ஆவலாக இருக்கு.
ஆவலா இருக்கு.
அதையும் கட் பண்ணு.
ஏதோ ஒரு பாக்ஸ் தெரியுது.
ஏதோ ஒன்று உள்ள ரெட்டாக தெரியுது,
காமிங்க. 12 double
தெரியுதா? இதுதான் வந்திருக்கு உள்ளே இருந்து. இருங்க, இதையும் பிரி இன்டெக்ஸ் கம்பெனி.
story 10K phone. என்னது மொபைல் மாதிரி தெரியுது.
உள்ள ஒரு ஒயர் இருக்கு.
மொபைலா?
இது வந்து சார்ஜ் போடுவாங்கள,
பவர்
பவர் பேங்க்
பவர் பேங்க்.
பேங்கா?
ஆமாம், ஒரு நாள் வந்து நம்ம வந்து லைவ் 2 நாளாக வர முடியல. அப்போ வந்து என்னென்னா, நம்ம ஊரில் வந்து மழை பெஞ்சதுனால இங்கே வந்து கரண்ட் ஃபுல்லாகவே கட் ஆகிடுச்சு. நம்மளால் சார்ஜும் பண்ண முடியல, பேச முடியல. அப்போ வந்து மறுநாள் நான் லைவ் போகும்போது நம்ம லக்ஷ்மி டெக்னாலஜிஸ் பிரகாஷ் ப்ரோ வந்து சொன்னாங்க, ஐயா லைவ் வந்து 2 நாளாக வர முடியல அப்படின்னு சொல்லி.
லக்ஷ்மி டெக்னாலஜிஸ்.
அப்போ நான் சொல்லியிருந்தேன், ப்ரோ எங்கள் ஊரில் கரண்ட் இல்லை 2 நாளாக அப்படின்னு சொல்லி, அதனால்
நம்ம பவர் பேங்க்
எங்க பார்த்தா ஆட்டி போச்ச?
சார்ஜ் இல்லை, பேட்ரி இல்லை அப்படின்னு சொன்னேன். அப்படின்னா நீங்கள் வந்து பவர் பேங்க் வச்சுக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. என்கிட்ட பவர் பேங்க் இல்லைன்னு சொன்னேன்.
பவர் பேங்க் இல்லை அப்படின்னு சொன்னப்போ,
அந்த நண்பர் தான் வந்து நம்மளுக்கு பவர் பேங்க் வந்து நம்மளுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. என்னென்னா இது வந்து பெரிய விஷயம். ஏன்னா நம்ம எத்தனையோ சொந்த பந்தம் இருந்தாலும் கூட எங்கேயோ இருக்காங்க, நம்ம மேலே அக்கறை வச்சு பாசத்தோட அந்த யூடியூப் மூலயமா அவங்க மனசை நாங்கள் ஜெயிச்சிருக்கோம். அவங்க மனசளவில் நாங்கள் இருக்கோங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு 1000 ரூபா கொடுத்து 2000 ரூபா கொடுத்து செலவு பண்ணி கூட ஒருத்தவங்களுக்கு அனுப்புகிறாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம்.
ஆமா,
அவங்க வந்து எங்களுக்கு இந்த முத முறையாக எங்களுக்கு யூடியூப் மூலயமா ஒரு நண்பர் வந்த மொதல் கிஃப்ட் இதுதான்.
வந்த மொத கிஃப்ட் நம்ம லக்ஷ்மி டெக்னாலஜி ப்ரோ
ரொம்ப நன்றி, நன்றி ப்ரோ. லக்ஷ்மி டெக்னாலஜிஸ் ரொம்ப நன்றி ப்ரோ. உங்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம்.
எங்க
எங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம். இது கிடைச்சிக்க எங்கள் டோட்டல் ஃபேமிலிக்கே ரொம்ப சந்தோஷம் ப்ரோ.
டோட்டல் ஃபேமிலியும் வந்து நாங்க உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம்.
மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி சொல்லிக்கிறோம். நன்றி நன்றி.
நன்றி. ஓகே, அதுதான் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் நம்ம இதை ஓப்பன் பண்ணி காமிச்சோம்.
ஓபன் பண்ணவே இல்லை, இப்பதான் ஓபன் பண்றோம்.
ஓகேவா? Thank you bro, thank you bro.
ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ.